Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டீ கடை ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம டீ கடையில் போடக்கூடிய மசாலா வடை சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசாலா வடையிலேயே ஒரு வித்தியாசமான வடை. இந்த மசாலா வடைன்னு சொல்லக்கூடிய பருப்பு வடைக்கு நம்ம சேர்க்கக்கூடிய சேர்மானங்களும் வேறு, செய்யக்கூடிய முறையும் வேறு. அதனால் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மெத்தடில் டீ கடைகளில் போடுறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். ஸோ இது நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த பருப்பு வடைக்கு என்னென்னவெல்லாம் சேர்க்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இந்த பருப்பு வடைக்கு அரை கிலோ அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்துருக்குறோம். ஆல்ரெடி இந்த பட்டாணி பருப்பை பற்றி நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருந்தாங்க. பட்டாணி பருப்பு அப்படிங்கிறது நீங்கள் எப்பவும் போல் மார்க்கெட்டில் போயோ இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் மளிகை கடையிலே நீங்கள் வாங்குகிற கடைகள்லையே பட்டாணி பருப்புன்னு சொன்னீங்கனாலே கிடைக்கும். அப்படி இல்லைனா வடை பருப்புன்னு சொல்லுவாங்க, இது கிடைக்கும். இந்த பட்டாணி பருப்பு ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இந்த பருப்பு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறணும், அப்போ தான் நல்லா ஊறி வரும். அடுத்ததாக இன்னொரு பாத்திரத்தில் அரை கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். இந்த பாசிப்பருப்பு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லாவே ஊறி வந்துடும். இப்போது 4 மணி நேரம் நல்லா ஊறின இந்த பட்டாணி பருப்பை எடுத்து நல்லா 2 தடவை தண்ணியை ஊற்றி அலசிடணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த பிசுபிசுப்பு எல்லாமே போகும். இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் அலசிட்டு நல்லா தண்ணி வடிகிற மாதிரி தட்டி வச்சுருவோம். இந்த பருப்பை இன்றைக்கி நம்ம கிரைண்டரில் ஓட்டலை, எப்பவும் நம்ம கிரைண்டரில் தான் போடுவோம். இன்றைக்கி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு காட்ட போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே 5 நிமிஷத்தில் வந்து முடிச்சிடலாம். இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற அந்த பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். நம்ம அரைச்ச பருப்பு இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரியும் அரைச்சிடக்கூடாது. அடுத்ததாக பாசி பருப்பு ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறிடுச்சு. இந்த பருப்பையும் நல்லா 2 தடவை அலசிட்டு தண்ணியை நல்லா வடித்து வச்சுக்கிருவோம். நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா இந்த பருப்புலேருந்து முக்கால்வாசி அளவுக்கு மட்டும்தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். மீதி கால்வாசி இருக்கட்டும். அந்த மீதி கால்வாசியை எப்போ சேர்க்குறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ அந்த பாசி பருப்பில் நல்லா ஒரு 400 கிராம் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். ரொம்பவும் நைஸாக அடிச்சிட வேண்டாம். இப்போ மிக்சியில் அடித்த மாவை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் 50 கிராம் இஞ்சி, ஒரு 8 பச்சை மிளகாய், ஒரு 50 கிராம் பூண்டு மேல் தொலியை மட்டும் நீக்கிட்டு அப்படியே இதில் சேர்த்துக்கிருவோம். இப்போ இந்த மூணையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிருவோம். இப்போ அடுத்ததாக இந்த வடை போடுறதுக்கான மிக்சிங் வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிருவோம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். இது கூடவே பெருங்காய பொடி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி வெட்டி இதில் ஒன்றா சேர்த்துக்கிருவோம்.
அடுத்ததாக 3 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடுசாக வெட்டி இந்த வடைக்கு இதில் சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறோம் இஞ்சி, பூண்டு, மிளகாய் இதெல்லாம் இதை இது கூட சேர்த்துக்கிருவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுருவோம். உப்பு, அந்த பெருங்காய பொடி இது எல்லாமே நல்லா கலக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம். அடுத்ததான் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் மீதி பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறோம். அதாவது அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கிறணும். இப்போது இந்த பாசிப்பருப்பை நம்ம முழுசு முழுசாக இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த வடை வெந்து வந்ததுக்கப்புறம் மேலேயே அந்த முழு பருப்பெல்லாம் இருக்கும். அதுவும் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு போயிருக்கும். அது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னா, நம்ம நார்மலாக முந்தி கடைகளில் சரி இப்போவும் சரி மூங் தால் கடையில் வாங்கியிருப்போம். அதாவது பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்து அதுக்கு மேலே கொஞ்சம் மசாலா இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஒரு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வடையில் வரும். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா பிசைஞ்சு விட்டுட்டோம். இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. அந்த மாவில் இருக்கிற அந்த ஈரமே வந்து கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் வேறு சேர்த்துருக்குறோம், அதுலேயும் ஈரம் இருக்கும். அதனால் தண்ணியே சேர்க்க வேண்டாம், அப்படியே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இன்னொரு பக்கம் எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் சூடு வந்து நல்லா இருக்கணும். இந்த டைமில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நாங்கள் கடைகளில் விற்கிற மாதிரி அந்த சைஸுக்கு போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு கையில் வச்சு தட்டி அப்படியே உள்ளே போட்டுறணும். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த மாவை கையில் எடுக்கும்போதே தெரியும் நல்லா பொழு பொழுன்னு உதிர்ற மாதிரி இருக்கணும். ஆனால் உருட்டும் போது எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டானது. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காதனால அது நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி எண்ணெயில் கரெக்டாக போட்டுருவோம். இந்த டைமில் எண்ணெய் வந்து நல்லா சூடில் இருக்கணும். இந்த பருப்பு வடையை பொறுத்தளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் மட்டும்தான் வடை வந்து கரெக்டாக வெந்து வரும். எண்ணெயோட சூடு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம எண்ணெயில் போட போட அப்படியே எல்லாமே பிரிஞ்சு போயிடும். இந்த வடையை தட்டி போடும்போதுமே டக்குன்னு எடுத்து உள்ளே போட்டுறக்கூடாது. உள்ளே போட்டோம்னா எண்ணெய் தெறிக்கும். அதனால் ஓரத்தில் இந்த மாதிரி வச்சு விட்டோம்னாலே எண்ணெய்க்குள்ளே அது வாட்டுக்கு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக நாங்கள் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அடுப்பில் உள்ள எண்ணெய் வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல அந்த விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தியே ஆகணும். எப்பயுமே கடைகளில் வடை போடுற அந்த இரும்பு பாத்திரம் பார்த்தீங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். அதோட அடிப்பகுதியை எவ்வளவு சுரண்டுனாலும் அது வந்து கடைசி வரைக்கும் கருப்பாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து ஏதாவது ஒரு வடை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த கருப்பு பேக்ரவுண்டில் நம்ம எவ்வளவு ஃப்ரெஷ்ஷான எண்ணெயை ஊற்றுனாலும் அது நமக்கு இங்கேருந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது கருப்பாக தான் தெரியும். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க அது ரொம்ப பழைய எண்ணெய், ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அது வந்து எப்போவுமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக மாற்றிக்கிட்டே இருக்கிற அந்த எண்ணெய் தான் அப்படி இருக்குது.
நார்மலாக நம்ம வீட்டில் போடும்போது சின்ன வடைச்சட்டி இருக்கும், இல்லை பெரிய சைஸில் வடைச்சட்டி இருக்கும். அது அலுமினியத்தில் இருக்கும். அந்த அலுமினியம் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். அதில் நம்ம எந்த எண்ணெயை ஊற்றினாலும் எண்ணெயோட ரிஃப்ளெக்ஷன் கரெக்டாக தெரியும். அதுலேயே பார்த்து பழகுனதுனால அதில் ஊற்றும் போது எண்ணெய் சுத்தமாக தெரிகிற மாதிரி இருக்கும், இதில் ஊற்றும் போது கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க வித்தியாசம், மற்றபடி எந்த வித்தியாசமும் கிடையாது. நம்முடைய நண்பர்கள் யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த தகவலை நம்ம பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம ஏற்கனவே எண்ணெயில் எடுத்து போட்ட அந்த வடை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதை அப்பப்போ புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும். இந்த பருப்பு வடையை பொறுத்தளவுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். அரைகுறையாக வேக வச்சு எடுத்துட்டோம்னா மேலே வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா மாவு மாவாக இருக்கும், சாப்பிடவே முடியாது. இப்போ வேக வச்சு அந்த எடுத்துருக்கிற அந்த வடைக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக நம்ம சேர்த்த அந்த முழு பாசிப்பருப்பு தெரியும். அது பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக வெள்ளை எள்ளு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ எண்ணெயோட நுரை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி வந்துகிட்டு இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வடை எல்லாத்தையுமே அரித்து வெளியில் எடுத்துக்கலாம். கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக வந்திருக்குது. வீட்டில் இருக்கும்போது எப்பவும் ஒரே மாதிரி வடை இந்த மாதிரி போட்டு கொடுக்காம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு கொடுக்கும்போது அவங்க கண்ணுக்கு இது வந்து அழகாக தெரியும், சாப்பிடணும் அப்படிங்கிற விருப்பமும் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோக்களில் இருக்கிற குறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்போ தான் நாங்கள் வந்து திருத்திக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வடையை நீங்கள் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.